பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சின்னு சொல்ற அந்த பிரச்சாரத்தை வந்து திமுக வந்து கடபாரை வச்சு போட்டு சுத்தி வச்சு அடிச்சு இறக்கியிருக்கிறாங்க. அதை நீங்க நம்பி எடுக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும். ஒன்று அப்படி பண்ணணும், இல்லைன்னா மக்களுக்கு எதனா நல்லது செஞ்சுட்டு நீங்க அதை பண்ணலாம். இப்போ குறிப்பா இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் பதவி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தமிழகத்துக்கு நிதி, தமிழகத்துக்கு திட்டம். ஏன்னா தமிழகம் வந்து முன்னோடி மாநிலம். அப்போ இந்த ஆட்டத்துல 5வதா பாஜக வந்திருக்கணும், ஆனால் வரல. இப்போ 4 பேர் சீரியஸ் பிளேயர் என்ன கேட்டா, மற்றவர் நிற்பாங்க. அப்போ சீரியஸ் பிளேயர்ல இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, நீங்க கேட்ட அந்த கேள்வி இன்னும் விளக்கமா சொல்லணும்னா, 4 முனை போட்டியில 1 2 3 4 4 பதவி வரலும் சண்டை வரப்போகுது. இந்த வாட்டி போட்டா போட்டி இருக்கும். அதாவது என் ஓட்டை நீ எடுப்பேன், உன் ஓட்டை நான் எடுப்பேன். இப்போ விஜய் அவர்கள் மேல இருந்து பார்க்கும்போது திமுக ஓட்டை எடுக்கிறாருன்றாங்க. பட் சிறுபான்மையினர் ஓட்டை கணிசமா வாங்குறாரு. அந்த சிறுபான்மையினர் ஓட்டு வந்து திமுக ஓட்டு. அண்ணா திமுக இந்த வாட்டி இந்த வர தேர்தலில் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க போராட்டம் பண்றவங்க ஓட்டை அண்ணா திமுக வாங்குது. இது களத்துல இப்படி இருக்கு நிலவரம். அதே மாதிரி ஆபரேஷன் சிந்தூர் அது இதுன்னும் போது பிஜேபிக்கு ஒரு சைடு போலரைஸ் ஆகுறாங்க. சீமான் தமிழ் தேசியம் பற்றி அவரும் வந்து அவரோட வாக்கு சதவீதம் 8ல இருந்து சரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்கு முன்னாடி தான் அண்ணன் தான் வெளிப்படையா சொல்றாரு, தூக்கம் போச்சுரா. என்ன அர்த்தம்? ஐயோ எனக்கு இருக்கிற 8% அள்ளிடுவாங்களோ ஆளாளுக்கு. குறிப்பா விஜயை வச்சுதான் சொல்றாரு, எனக்கு தூக்கம்.
ஆனா விஜய் வந்து டிஎம்கேவா டிவிகேவா அப்படின்னு தான் கேக்குறாரு. இப்ப நாம் தமிழரா விஜய்ன்ற போட்டி தான் களத்துல இருக்கா?
அவர் வந்து ஏன் அதை ஃபர்ஸ்ட் பண்றாருன்னா, சீமான் அவர்கள் என்னோட தம்பிகளையும் இளைஞர்களையும் நான் இழந்துடக்கூடாது, மாற்றம் வேணும் அப்படின்னு வர்றது இளைஞர்கள் தான். நீங்க பெரிய பயப்படுறது இல்லை, அடி வயிற்றுல கலக்குது, பயம் இருக்க தானே செய்யும், இயல்பு தானே.
இல்ல அப்ப பயப்படுறாருன்றீங்களா?
இப்போ விஜய்க்கும் வந்து நான் ரொம்ப தைரியமா நெஞ்சுறுதியோடு இருப்பார்னு நினைக்கிறீங்களா? விஜய் பாசிசம் பாயாசம்லாம் பேசுறாரு. எங்க ஒரு மத்திய அமைச்சர் இதுல ஊழல் பண்ணார், இதுல திருடிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு ஒன்று போட சொல்லுங்க பார்க்கலாம். பாஜக எதிர்க்கிறாருல்ல அவரு, இல்லை ஒரு வழக்காடு மன்றத்துல பிஜேபி எதிர்த்து ஊழல் குற்றச்சாட்டா இருக்கணும். சும்மா வந்து இந்த பிரிட்ஜ் திறக்கல டிலே ஆகுது, அதுக்கப்புறம் தொழிலாளிங்க போராட்டம் பண்றாங்க, அதுக்கு வந்து பாஜக வந்து கொடுக்கல, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு தீர்க்கமான எதிர் அரசியல் பேசுறதுன்றது சுலபம். இப்போ கடந்த காலத்துல அம்மையார் ஜெயலலிதா மீது திமுக சொத்து குவிப்பு வழக்குல இம்ப்ளீட் பண்ணாங்க. தானா சேர்ந்து பேராசிரியர் அன்பழகன் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்து அதன் மூலியமா சட்ட வடிவில குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டார். இப்படிதான் இருக்கணும் தாக்குதல். செந்தில் பாலாஜி அவர்களை அமலாக்கத்துறை எப்படி வச்சிட்டு இருந்தாங்க, வெளியிலேயே விடாம எவ்வளவு நாள் உள்ளே இருந்தார். அமைச்சரா இருக்கணுமா இல்லை ஜெயிலுக்கு போற, இந்த அளவுக்கு அழுத்தம் இருந்ததுல. இதுதான் வந்து அரசியல்ல வந்து டைட்டா அரசியல் பண்றது. விஜய் அவர்கள் எங்கே பாஜகவை வந்து தீர்க்கமா எதிர்க்கிறார், இல்ல தீர்க்கிற அரசியல் பண்றாரு. அவர் பேசின அந்த ஒரு விஷயத்தினால சிறுபான்மையினர் அவருக்கு பின்னாடி போவாங்கன்ற அந்த நம்பிக்கை இருக்கு. சிறுபான்மையினர் தாண்டி அவர் ஓட்டு வாங்குவார்.